Welcome to Tasty Cook. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ரொம்ப ஒரு அருமையான pavakkai poriyal recipe தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது சாம்பார் சாதம், தயிர் சாதத்து கூடலாம் நல்லா வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அட்டகாசமாக இருக்குங்க. அந்த மாதிரி pavakkai poriyal recipe தான் பார்க்க போகிறேன். நீங்கள் இந்த மாதிரி வச்சு கொடுத்தா பாவக்காய் சாப்பிடாதவங்க கூட சாப்பிடுவாங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். நிறைய ரெசிபிலாம் போட்டிருக்கேன், போய் பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த அருமையான pavakkai poriyal எப்படி நம்ம பார்க்கலாம். ஒரு பத்து நிமிஷம் கூட ஆகாது இந்த pavakkai poriyal செய்கிறதுக்கு. பேன் சூடானது ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. உளுந்தம்பருப்பு சேர்த்துட்டு இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் துருவுனது எடுத்துக்கோங்க. நீங்கள் எவ்வளோ பாவக்காய் எடுக்கிறீங்களோ அதுக்கு தக்கன தேங்காய் எடுத்துக்கோங்க. இதை இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க, வறுத்து எடுத்துக்கோங்க. இது கூட ரெண்டு மூணு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க, ரெண்டு மூணு கருவேப்பிலை, ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம். இது கூட சும்மா ஒரு பத்து கடுகு மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நம்ம வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ நல்லாவே நமக்கு தேங்காய் நல்லா கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. கருகிய கருகிராமல் நமக்கு வறுத்து எடுக்கணும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம பொடியெல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ காரத்துக்கு தேவையான அளவுக்கு ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், கால் டீஸ்பூன் கம்மியாக மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் இது பொடியை சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நம்ம இதிலே வைக்கக்கூடாது, ரொம்ப கருகிரும். அப்போ இதை ஒரு பாத்திரத்தில் ஆற விட்டுட்டு நம்ம பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன், நீங்கள் எதுனாலும் எடுத்துக்கோங்க. இப்போ எண்ணெய் சூடானதும் நம்ம பாவக்காய் கட் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதையும் சேர்த்துக்கோங்க. நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், டிப்ஸு வீடியோவும் போட்டிருக்கேன். பாவக்காய் எப்படி நம்ம வாங்கினா கல் க்ளீன் பண்ணிவிட்டு எப்படி pavakkai poriyal குழம்பு வைக்கலாம், டிப்ஸ் வீடியோலாம் போட்டிருக்கேன், போய் பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ இதை நம்ம கிண்டி விட்டுக்கலாம். கொஞ்சம் பாவக்காயை எண்ணெயிலே வதக்கிக்கோங்க. இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம பாவக்காயை எண்ணெயில் நல்லாவே வதக்கிட்டோம். இப்போ பாவக்காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கேன். சேர்த்துட்டு இப்போ வதக்கி விட்டுக்கோங்க. கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எண்ணெய் இருந்தால் நீங்கள் எடுத்துக்கோங்க. நம்ம பாவக்காய் வந்து கசக்காமல் இருக்கிறத எண்ணெயிலே நம்ம வதக்குனது. இந்த மாதிரி வச்சு கொடுக்கும்போது சில்ட்ரன்ஸ் கூட நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம பொடி வறுத்தோம் பார்த்திங்களா தேங்காய், அதை நான் ஒன்றும் பாதியமாக பொடிச்சு வச்சுருக்கேன். இப்போ அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இதை நம்ம இறக்க போகும்போது நம்ம சேர்த்தா போதும். ஏற்கனவே தேங்காயில் நம்ம வறுத்துட்டு தான் நம்ம பொடி பண்ணியிருக்கோம், அதனால் நமக்கு பச்சை வாசனை இருக்காது. லோ ஃப்ளேமில் போட்டுக்கோங்க.
என்ன தான் நமக்கு பாவக்காய் எண்ணெயில் வதக்கினாலும் அந்த பாவக்காயோட கசப்பு தன்மை இருக்கத்தான் செய்யும் கொஞ்சம் கொஞ்சம். இருந்தாலும் நம்ம எண்ணெயில் வதக்கும்போது கொஞ்சம் நமக்கு குறையும். இருந்தாலும் நமக்கு பாவக்காய் கசப்புன்றதுனால கொஞ்சம் வெல்லம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இதை பண்ணிக்கலாம். இன்றைக்கி நம்ம ரொம்பவே ஒரு அருமையான pavakkai poriyal recipe தாங்க நம்ம பார்த்துருக்கோம். இது தயிர் சாதம், சாம்பார் சாதத்து கூடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக ஒரு அருமையாக இருக்குங்க, அட்டகாசமாக இருக்கும். எப்பயும் பாவக்காய் வாங்கினா ஒரே மாதிரி பொரியல் பண்ணாமல் இன்றைக்கி நான் வச்ச மெத்தடில் வச்சு கொடுத்தீங்களாக்கும் சாப்பிடாதவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. குட்டீஸ் வெறும் பருப்பும் பாவக்காயும் கூட வச்சு சாப்பிட்லாம். நல்லா சப்புன்னு என்ன குழம்பு வைக்கிறோமோ அந்த இதுக்கு நம்ம பாவக்காயை சைடிஷாக வச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோ அருமையாக இருக்குங்க. இது மாதிரி ரெசிபிஸ்லாம் பார்க்கணுன்னா டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். Thank you.